ஏம்மா சாண்ட்ரா, என்னதான் உனக்கு பிரச்சனை? திரும்ப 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 ஒரு விஷயத்தை போட்டு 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 அதையே வந்து பேசி அதையே ஒரு கண்டென்ட்டாக மாக்கி, என் குழந்த மேலே சத்தியம், நான் யாரையும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், ஹர்ட் பண்ண மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன், நான் அப்படிப்பட்டவன், நான் இப்படிப்பட்டவன், நான் இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சூனிய கிழவியாட்டம் எப்போ பார்த்தாலும் உட்காந்து முனவிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து புரியவே இல்லை. யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா ஆனா ஊனா போயிட்டு மெயின் டோர்கிட்ட வந்து உட்காந்துக்கிறேன், இல்லை அப்படின்னா தனி அறை சோபாவில் போய் வந்து உட்காந்துக்கிறேன். உட்காந்து அங்கே போயிட்டு ஓடு ஒப்பாரி வைக்கிறது, பெட்ஷீட் கம்பளி போத்தின்னு வந்து அப்படியே கவுந்து வச்சுன்னு பார்த்துக்கிறது. யாருன்னா வந்து பேச வந்தால் என்னை ஃப்ரீயாக விடுங்க, என்னை வந்து இரிட்டேட் பண்ணாதீங்க, என்னை வந்து டென்ஷன் பண்ணாதீங்க, என்னை கார்னர் பண்ணுறாதீங்கன்னு சொல்லிட்டு ஓன்னு வந்து ஒப்பாரி வைக்கிறேன். உனக்கு என்னதான் வந்து பிரச்சனை? நிஜமாலுமே கேட்குறேன், உனக்கு என்னதான் பிரச்சனை? உனக்கு என்ன கவுன்சிலிங் வேணுமா? இல்லை வேறு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்து குழந்தைகளை பார்க்கணுமா? இல்லை ஹஸ்பண்டை பார்க்கணுமா? இல்லை வேறு யார்கிட்டனா வந்து எங்கேயாவது போயிட்டு ஜாலியாக கொஞ்சம் இயற்கையை ரசிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன உனக்கு பிரச்சனை? முடியல அப்படின்னா வச்சு கேமரா கிட்டையாச்சும் போயிட்டு வந்து சொல்லலாம், இந்த மாதிரி ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்து கதை கதையை வந்து அழலாம், பிக் பாஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணலாம், என்ன ஏது பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உனக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி வந்து பைத்தியக்காரி மாதிரி சூனியக்காரி மாதிரி உட்காந்து வீட்டுக்குள்ளே ஓடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை இழுத்து போட்டு சண்டைன்னு நினச்சி பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து புரியவே இல்லை. இன்றைக்கி 3 ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. 3 ப்ரோமோலையும் சாண்ட்ரா தான், Sandra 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 Sandra. அது எந்த மாதிரி சாண்ட்ரா? ஏதோ ஆக்ரோஷமாக வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா ஓகே. இந்த சாண்ட்ரா அப்படின்ற அந்த ப்ரோமோ வந்துச்சுனாவே ஒரே அழுகாசியாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஓடு ஒரே அப்பாரியே வச்சு ஒப்பாரியே வச்சுன்னு இருக்குது. அவ்வளோ கன்றாவியாக இருக்குது இந்த அம்மா பண்ணுறதை பார்த்து. வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, 1 இல்லை 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போகலாம். திவ்யா கூட ஒரு பிரச்சனை, சபரி கூட ஒரு பிரச்சனை, வினோத் கூட ஒரு பிரச்சனை, கனி கூட ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு வம்புழுத்துனே இருக்குது. வம்புழுக்குதுன்றதோட அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருப்பாங்க, அந்த சின்ன விஷயத்தை ஊதி ஊதி வந்து பெரிய பலூனாக்கி வெடிக்க வச்சிருது, பெருசாக பிரச்சனையை வந்து வெடிக்க வச்சிருது. அது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது, ஆனால் அந்த வந்து பிரச்சனையை வந்து நினச்சி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து பண்ணுது. அர்ச்சனா வந்து இருந்த சீசனில் அர்ச்சனா இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. ஒரு பாயிண்ட் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு வந்து பெருசாக வந்து ட்ரிகர் ஆயிடுவாங்க. ட்ரிகர் ஆயிடுவாங்கன்னா அவங்க எல்லோரும் ட்ரிகர் பண்ணாங்க, புள்ளி பண்ணாங்க, அதில் ட்ரிகர் ஆனாங்க. அது அடுத்த விஷயம். ஆனால் இதில் யாரையும் உங்களை புள்ளி பண்ணுறது கிடையாது, யாரையும் உங்களை ட்ரிகர் பண்ணுறது கிடையாது. தன்னைத்தானே ஒதுக்கி வச்சுட்டாகவும் தன்னைத்தானே வந்து எல்லாரும் புள்ளி பண்ணுறதாகவும் நினச்சிட்டு பைத்தியக்காரி மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே வந்து பண்ணிட்டு இருக்க சரியான இரிட்டேட்டிங் கேரக்டராக தான் நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இதே சீசனில் அந்த ஹோட்டல் டாஸ்க் நடந்தப்போ நம்ம சாண்ட்ரா வந்து எப்படி வந்து ஒரு கேமை வந்து ப்ளே பண்ணாங்க, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை வந்து பண்ணி எவ்வளோ பெரிய ஒரு மாஸ் மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. டைட்டில் வின்னர் ஆகிற அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி வந்து அந்த நேரத்தில் வந்து இருந்தது. அவங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே அந்த ஒரு இதை பிடிச்சே வந்து அழகாக வந்து வந்திருக்கலாம். எப்போ பார்த்தாலும் சூனியக்காரி ஆட்டம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணுறதை பார்க்கும்போது சரியான கோவங்கள் தான் வந்து வருது. இன்றைக்கி வினோத்து கூட வந்து ஒரு பிரச்சனை, என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கப்பு கலர் விஷயம் சம்மந்தமாக கனிக்கும் ஹவுஸ் மேட்ஸ்க்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. 3 கப்பு வந்து வாஷ் பண்ணணும். ஸோ அந்த 3 கப்பு வந்து வாஷ் பண்ணுற இடத்துல யாரோட கப்பு ஏன் வந்து கழுவாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனி வந்து பேசுகிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம சாண்ட்ரா வந்து அந்த கப்பை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல வினோத்துக்கிட்ட தான் நம்ம கனி வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா இருக்கும்போது சாண்ட்ரா கிட்டே வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து அப்படியே வந்து பேசுகிறாங்க. பட் அந்த இடத்துல வந்து சாண்ட்ரா வந்து முகம் கொடுத்து வந்து பேசல. என் கப்பு தான், நான் தான் வாஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதுவுமே வந்து சொல்ல, எங்கிட்ட வந்து பேசவே இல்லை, கனி வந்து எங்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கனி வந்து நான் டே ஒன்லேருந்தே வந்து பார்க்குறேன், அவங்க கூட வந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, அவங்களும் வந்து எங்கிட்ட வந்து பேச கிடையாது, அந்தளவுக்கு டச்சு வச்சுக்கிறதே இல்லை, நாம ஒன்று கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு கனி பேசுனதை வச்சு வெளியில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து பேசிருக்கும்போது நம்ம வினோத் வந்து வராது, என்ன பிரச்சனைமா, ஏன் இந்த மாதிரி வந்து பேசுறீங்க, கனிக்கிட்ட வந்து பேசுறதில்ல அப்படின்றீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் நேரடியாக பேசலாம். அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க, அவங்ககிட்ட வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணால் இதுதான் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட பேசாத காரணத்தை சொல்லலாம். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனையில் இந்த இது திங்ஸ் வந்து என்னோடது இல்லை, இல்லை என்னோடது அப்படின்னு சொல்லி எதையாவது சொல்லலாம், அந்த இடத்துல பேசலாம். ஆனால் எதுவுமே வந்து பேசாமல் கனியை பற்றி வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டீங்க. அதே ஒன்றுலேருந்தே நான் அந்த மாதிரி இருக்கேன், அவங்க கூட வந்து வச்சுக்கிட்டே கிடையாது, எப்போ தான் வந்து சிட்டு சிட்டுன்னு வந்து பேசிட்டாங்கிற மாதிரி நீ வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து பேசுகிறாரு. வினோத் என்னன்னு நினச்சி பேசுகிறாரு, ஒரு பொண்ணு ஒருத்தமாக வந்து ஒரு அம்மா வந்து தனியாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபீல் பண்ணிருக்காங்க, அவங்க கூட வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசலாம், என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து உட்காந்து பேசுறதுக்கு வராரு. அந்த நம்ம சாண்ட்ரா உட்காந்து பேசுகிறாங்க, வினோத் வராரு, அந்த விஷயத்தை பற்றி வந்து ஓப்பன் பண்ணி வந்து பேசுகிறாரு, என்ன பிரச்சனை ஏது என்னன்னு சொல்லிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த இடத்துல கனியை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. பேச வச்சு அந்த இடத்துல அவங்களும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இவங்க வந்து என்கிட்ட சொல்ல கிடையாது, ஆனால் வந்து நான் 2 பேருக்கிட்ட காமனாக தான் நான் வந்து பேசுனேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இவங்க என்னன்றாங்க, அவங்க வந்து என்கிட்ட பேசவே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுற வரைக்கும் அமைதியாகிட்டு போயிட்டு அப்புறம் இந்த மாதிரி வந்து மாற்றி பேசுது. என்னதாம்மா உனக்கு பிரச்சனை, ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, எதுனால வந்து ஓப்பன் பண்ணி வந்து பேசு, யாரு கூட உனக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து பேசி, ஏன் இந்த மாதிரி வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினோடனே அப்படியே அந்த குண்டை தூக்கி வந்து வினோத் மேலே வந்து போடுறாங்க. நீங்கள் தான் வந்து பிரச்சனை, நீங்கள் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஊதி ஊதி பெருசாகிறீங்க, அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, ஒருத்தவங்களை வந்து கடுப்பேற்றுறீங்க அப்படின்ற மாதிரி சும்மாவே வந்து வினோத்து ஒரு கேப்டனாக இருந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து லிசன் பண்ணி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து கொண்டு வரதுக்காக வந்து பேசுகிறான், அழகாக வந்து பேசுகிறான். ஆனால் இந்த அம்மா பைத்தியக்காரி மாதிரி பண்ணிகிட்டே இருக்குது, பைத்தியம் மாதிரி திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா என்னையே வந்து புள்ளி பண்ணுறாங்க, என்னையே புள்ளி பண்ணுறாங்கன்ற மாதிரி இது வந்து ஒப்பாரி வச்சுக்கினே இருக்குது, ஓ நடந்துனே இருக்குது. இதில் வந்து அமித் வந்து புரியவே மாட்டேங்குது. அமித்தும் வந்து திரும்ப வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லலாம், ஏமா இந்த மாதிரி தான்மா நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனுக்கு பார்க்குற ஆளுக்கு தெரியுமில்ல, இப்படி தான் நடக்குது, இந்த அம்மா இப்படி தான் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுமில்ல. அவரும் அந்த இடத்துல வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை பட்சமாகவே வந்து சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த ஆள் வந்து பேசிட்டு இருக்காரு. ஏன் அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வராங்கள. ஒரு ஆள் வந்து நம்ம அமித் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இந்த மாதிரி இருக்காதீங்க, இது வந்து என்னென்னு புரியுதா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து உடனே வந்து அழுகாசி வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். ஏடி நீங்களும் புள்ளி பண்ணுறீங்க, ஏடி நீங்களும் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, என்னை வந்து நீங்களும் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க, எல்லாம் வந்து சேர்த்துட்டு இப்படி வந்து டார்கெட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதே வந்து ஒரு சீனாக கிரியேட் பண்ணிட்டு பைத்தியக்காரி மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கியிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது சரியான பைத்தியம் இல்லடா, சரியாகாத பைத்தியம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.